ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஆறாவது கொஷின்னு. கொஷின் பாருங்கள். ஒரு பள்ளியின் கொடி கம்பத்தின் உயரம் ஆறு புள்ளி எழுபத்தைந்து மீட்டர் எனில் அதை சதவீதமாக மாற்றுக. அப்போ பாருங்கள், இது மீட்டரில் குத்துக்கிறாங்க, புள்ளியில் குத்துக்கிறாங்க. நம்ம சதவீதமாக மாற்றணும்னா நூறு சதவீதத்தால் பெருக்கிடணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இது கொடி கம்பத்தின் உயரம்னு. கொடி கம்பத்தின் உயரம் is equal to ஆறு புள்ளி எழுபத்தைந்து மீட்டர். அப்போது இது சதவீதமாக மாற்றணுன்னா நூறால் பெருக்கிடணும். அப்போது ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு is equal to ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது தசம எண்ணாக இருக்குது. அப்போ தசம எண்ணாக இருந்துச்சுன்னா நம்ம இது வகுக்கணும். பாருங்கள், அப்போ தான் நம்பராக மாறும். அதனால இது ஒன்று ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால நம்ம நூறால் வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறிடும். அப்போது அறுநூற்றி எழுபத்தஞ்சு வகுத்தல் நூறு பெருக்கல் இது நூறு சதவீதம் அப்படியே வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். அப்போ கேன்சல் ஆகிட்ட பிறகு என்ன வருது ஆன்சர்? அறுநூற்றி எழுபத்தஞ்சு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு சதவீதம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.